சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 42. தானிகர் தனக்காமீசன் தனையுந் தங்களைந்தாங்கண்ட ஞானி கடமையும் அன்றி நாஸ்தினபாதி என்னோ மூனிடை உயிர்கள் உள்ள துணர்விழி குருடாம் வண்ணம் வானிலந்திசை கண்மூடு மழை நிசியிருள் போன் மூடும். நான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும் தான் கண்ட ஞானிகள் தனையும் தமையும் அன்றி நாஸ்தி நபதி என்னும் ஊனிடை உயிர்கள் உள்ளத்து உணர்விழி குருடாகும் வண்ணம் வான் நிலம் திசை கண்மூடும் மடை நிசி இருள் போல் மூடும். உரை: நானே தனக்கு தானே தனக்கு நிகராக இருப்பவன் ஈசன். ஈசனோடு ஒக்கும் தெய்வம் எங்கு தேடினும் இல்லை. அந்த ஈசனை தன்னைத்தான் என்று அறிந்த ஞானிகளே அறிவர். இது உண்மையான ஞானிகளுக்கு அமையுமே அன்றி நாத்திக நபாதிகளுக்கு எக்காலமும் அமையாது. அவன் உடம்பினுள்ளே பிரம்மமாயிருப்பதை அறியாத வண்ணம் மறைப்பதுவே ஆவரண சக்தி. அதன் உயிர்கள் உள்ளத்தில் ஜோதி ஒளியாக இருந்து கொண்டுள்ளான். இதனை உணரவிடா வண்ணம் கண்களை மூடி குருடாக்குவது போல் வானையும் நிலத்தையும் திசைகளையும் மறைக்கும் மழைக்கால நடு நிசி இருள் போல் மூடுவது ஆவரண சக்தி. அன்பே சிவம்.